Hello friends, நாம் இன்றைக்கி 3 vagaiyanabajji எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு, 3 பிரெட் ஸ்லைஸ் எடுத்து வச்சுருக்கோம். அதே இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் 1 கப் பஜ்ஜி மாவு, 2 ஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவு எதுக்குன்னா பஜ்ஜி நல்லா மொறு மொறுன்னு வர்றதுக்காக. 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு. மிளகாய்த்தூள் உப்பு மாவில் ஆல்ரெடி கொடுத்துருப்பாங்க, நமக்கு வேணும்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு கட்டியாகாத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்க மாவில் நனைச்சி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்க போட்டாச்சு. லைட்டாக வெந்த உடனே நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ பஜ்ஜி நல்லா வெந்துருச்சு. நமக்கு உருளைக்கிழங்கு பஜ்ஜி ரெடி. நெக்ஸ்ட்டு வெங்காய பஜ்ஜி. கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை மாவில் நனைச்சி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். வெங்காயம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இப்போ வெந்துருச்சு. இதையும் நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு வெங்காய bajji ready. Next bread slice. Bread எடுத்து நனைச்சி போட்டுக்கலாம். வெங்காயம் உருளைக்கிழங்கு மாதிரி இது ரொம்ப நேரம் வேக தேவையில்லை. ஏன்னா அது வந்து மாவுக்குள்ளே இருக்கிறது வெங்காயம் உருளைக்கிழங்கு கொஞ்சம் வேகணும். இது வந்து ப்ரெட்டு, அதனால் கொஞ்சமாக வெந்தால் போதும். இப்போ நமக்கு பிரட்பஜ்ஜி ரெடி. இப்போ நமக்கு 3 vagaiyanabajji ரெடி ஆயிடுச்சு. Thank you.